Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் 27. அன்று அருளை நினைத்து நினைத்து மிகவும் வருந்தினார் சத்யமூர்த்தி. இளமதியும் அருளும் வாழ்ந்த சந்தோஷமான வாழ்க்கையைக் கண்டு எத்தனையோ நாட்கள் ஆனந்தம் கொண்டிருக்கின்றனர் கோதையும் அவரும். எல்லாம் கரைந்து சென்று விட்டதை அவராலேயே ஏற்க முடியாமல் திணறும் போது அவன் எப்படி தாங்குவான் என்று அவருக்கு புரிந்தது. ஆனால் குமரனை நினைத்து என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தார். 5 வயது பிள்ளை அவன். இழப்புகளை தாங்க முடியாமல் அழுது கரைந்தவனை மடியிலும் மார்பிலும் தாங்கினார். அவனுக்காக வேணும் மனதை மாற்றிக்கொள்ளச் சொல்லி அருளிடம் அவர் கூறிய அறிவுரைகள் எல்லாம் செவிடன் காதில் ஊதிய சங்காக ஆனது. முடிந்தவரை குமரனை அரவணைத்து வளர்க்கத் தொடங்கினார். அதே சமயம் அவன் அருளை வெறுத்துவிடக்கூடாது என்பதிலும் கவனமாக இருந்தார். அதில் வெற்றியும் பெற்றார். அவர் பயமெல்லாம் குமரனை பற்றி மட்டும்தான் இருந்தது. சேரன் மனோன்மணியிடம் இருப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்தார். ஏனெனில் சிறு வயதிலிருந்தே அவன் அவ்வளவாக அருள் இளமதியோடு ஒட்டியதில்லை. குமரன் அளவிற்கு அவர்களோடு நேரம் செலவழித்ததும் இல்லை. அதனால் பயமின்றி இருந்தார். அவ்வப்போது விடுமுறை நாட்களில் குமரனை மட்டும் அழைத்து கொண்டு மதுக்கரை சென்று சேரனை பார்த்துவிட்டு வந்தார். வருடங்கள் இப்படியே செல்ல திடீரென்று ஒரு நாள் மனோன்மணிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக அவரை காணச் சென்றார். மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று காண்பிக்க அவருக்கு குடலில் இரத்த கசிவு ஏற்படுவதாக மருத்துவர் கூறினார். மன அழுத்தம் அதிகம் இருந்து அதனை சரியாக கவனிக்காமல் விட்டதால் ஏற்பட்ட பிரச்சனை என்று கூற திகைத்தார் சத்யமூர்த்தி. இனியும் அவரை தனியே விடக்கூடாது என்று முடிவு செய்து கொண்டு அவரை மும்பைக்கே அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்தார். ஆனால் மனோன்மணி ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் அருளிடம் கூற அவன் நேரில் வந்து மனோன்மணியிடம் பேசி அவரை சம்மதிக்க வைப்பதற்காக குமரனை அழைத்து கொண்டு மதுக்கரை வந்தான். இன்று கடற்கரை அலைகளில் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்தனர் குமரன், சேரன் மற்றும் இளவரசி. அவர்களை தான் பார்த்து கொள்வதாக சொல்லி கொண்டு அவர்களோடு சேர்ந்து சிறு பிள்ளை போல் விளையாடிக் கொண்டிருந்தாள் காயத்ரி. கொஞ்சம் தள்ளி நின்று அவர்களை கண்காணித்து கொண்டிருந்தாள் வதனி. கொஞ்ச தூரத்தில் கடற்கரை மணலில் அமர்ந்து புன்னகையோடு அவர்களை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தான் அருளழகன். அவன் பக்கத்தில் பைகளையும் காலணிகளையும் அவர்கள் வைத்துவிட்டு செல்ல அவைகளுக்கு காவலாகவும் அமர்ந்திருந்தான். அப்போது காயத்ரியின் செல்போன் ஒலிக்க எடுத்து பார்த்தான். பரத் தான் வீடியோ காலில் அழைத்திருந்தான். சத்தமிட்டு காயத்ரியை அழைத்தும் இருந்த இரைச்சலில் அவளுக்கு அருள் அழைத்தது கேட்கவில்லை. அவன் அழைப்பு நின்று மீண்டும் ஒலித்தது. காயத்ரி எடுக்கவில்லை என்றால் பரத் பயந்து விடுவானோ என்று எண்ணி அழைப்பை ஏற்றான் அருள். ஹாய் பரத், நான் அருள். ஓ நைஸ், புன்னகைத்தான். காயு எங்க? அவன் கேள்வியில் கேமராவை மாற்றி அவர்களின் விளையாட்டை காட்டினான். மீண்டும் மாற்றிக்கொண்டு, நான் கூப்பிட்டேன், அவங்க யார் காதலையும் விழல.
பேக்ஸ் எல்லாம் இருக்கு, விட்டுட்டு எழுந்து போகவும் முடியாது என்றான். It's okay, நான் அவகிட்ட அப்புறமா பேசிக்கிறேன் என்று விட்டு ஏதோ கேட்க தயங்கினான். என்கிட்ட ஏதாச்சும் கேட்கணுமா? யோசனையாக கேட்டான் அருள். அது if you don't mind, கேமராவை ஒரு 5 மினிட்ஸ் காயு பக்கம் காட்ட முடியுமா? தப்பா எடுத்துக்காதீங்க என்றான் இறங்கிய குரலில். உரக்க சிரித்தான் அருள். ஓ, பொண்டாட்டிய சைட் அடிக்கணுமா? அவன் கேட்டதில் பரத்தின் முகத்தில் கொஞ்சம் வெட்கம் எட்டி பார்த்தது. சிரித்து கொண்டே காயத்ரியை காட்டினான் அருள். சிறிது நேரம் கழித்து பரத் அழைப்பை துண்டிக்கப் போக, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா என்றான். கேளுங்க அருள். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறீங்க? வயசு போயிடுச்சுன்னா திரும்பவும் வராது. வாழ்க்கை நம்ம இஷ்டப்படி இருக்கணும். அது போற திசையில தான் நாமளும் போகணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் ரெண்டு பேருமே கஷ்டப்படணும். பரத்தின் முகத்தில் வருத்தம் படர்ந்தது. எனக்கும் புரியுது அருள், ஆனா கமிட்மெண்ட்ஸை மீறி என்னால் வெளியே வர முடியலையே தழைந்த குரலில் கூறினான். அப்போ மேடமும் உங்க கூட கூப்பிட்டுக்கோங்க. உங்க கமிட்மெண்ட்ஸ் முடிஞ்சதும் என்ன பண்ணணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து டிசைட் பண்ணுங்க. அவன் அமைதியாக இருந்தான். சாரி, நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா. சச்ச, அப்படியெல்லாம் இல்லை. பொறுமை அப்படின்றதுக்கும் ஒரு அளவீடு இருக்கு. அந்த எல்லையை மேடம் தொட்டுடக்கூடாதேன்னு எனக்கு ஒரு பயம். அதனால தான் சொன்னேன். 2 டேஸ் முன்னாடி கூட உங்க அம்மா அவங்கள பார்க்க வந்திருந்தாங்க. புருவம் சுருக்கி பார்த்தான் பரத். அதிலேயே அருளுக்கு புரிந்தது காயத்ரி இதை பற்றி பரத்திடம் சொல்லவில்லை என்று. ஏதாச்சும் ப்ராப்ளமா என்றான் பதட்டமாக. அருள் அமைதியாக இருந்தான். ப்ளீஸ் சொல்லுங்க அருள். அவங்க பேசினது எல்லாம் உங்ககிட்ட மேடம் சொல்லாம மறைக்கிறதுக்காகவே நீங்க அவங்கள உள்ளங்கையில வச்சு தாங்கலாம் பரத். எனக்கு வேற எதுவும் சொல்ல தோணல. உங்க லைஃபை நீங்க தான் டிசைட் பண்ணணும். நான் வச்சிடுறேன் என்று விட்டு அழைப்பை துண்டித்தான் அருள். பரத்திடம் பேசிவிட்டு யோசனையோடு அவன் அமர்ந்திருக்க அவன் அருகில் வந்தாள் வதனி. சற்று தள்ளி அவளும் அமர அவளை கண்டு புன்னகைத்தான். நீங்க போய் விளையாடுறதா இருந்தா போங்க, நான் இங்க இருக்கேன். இல்ல, எனக்கு ஒத்துக்காது. எப்பவும் பசங்களை மட்டும்தான் அனுப்புவேன். ஓ ஆமா, நீங்க போகலையா? உங்களுக்கு பிடிக்காதா? அவள் பார்வையை கடல் அலைகளிடம் வைத்தாள். ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஏன் போகல? என் அத்தா ஞாபகம் வரும், மெல்லிய குரலில் கூறினாள். அவள் அழுகிறாளோ என்ற யோசனையோடு அவள் முகம் பார்க்க அவள் முகமோ உணர்ச்சிகளை துடைத்த நிலையில் இருந்தது. அதில் வேதனை கொண்டான் அருள். அத்தானுக்கு பீச் பிடிக்காது, ஆனா எனக்கு பிடிக்கும்னு வாரம் ஒரு தடவை என்னை கூட்டிட்டு போவாரு. என்னை விளையாட வச்சு நான் சந்தோஷப்படுறத பார்த்து ரசிப்பாரு. அதுக்காகவே போவேன். இப்போ அவர் இல்லையே, எதுக்காக நான் விளையாடணும்? அப்போதும் அவள் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாமல் இருக்க அருளின் கண்கள் கலங்கிவிட்டன. அவள் திரும்பி அவனை பார்த்து புன்னகைக்க அதில் கோடி வலிகள் புதைந்திருப்பதை உணர்ந்தான். நீங்க லவ் மேரேஜா? ம், வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என் அத்தான் என்ன அப்படி பார்த்துக்குவாரு. கல்யாணத்துக்கு அப்புறம்னு இல்லை, சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். அப்போ எல்லாம் நினைப்பேன் நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்னு. இப்போதானே புரியுது, கஷ்டமே இல்லாம சந்தோஷமா இருந்தா அதுக்கு ஆயுள் ரொம்ப குறைவு போல.
அது என்னவோ உண்மைதான். என் மதி இருந்த வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் எல்லாமே மாறிப்போச்சு. அந்த பெயரை கேட்டு திகைத்தாள் வதனி. உங்க ஒய்ஃப் பேரு மதியா? ம். Full name? அவன் பதில் சொல்லும் முன் பிள்ளைகள் ஓடி வந்து அவர்களை அணைத்து கொள்ள அவன் அவள் கேட்டதை கவனிக்காமல் அவர்களோடு விளையாட ஆரம்பித்து விட்டான். வதனியின் மனம் ஏதோ ஒரு உணர்வில் தத்தளித்து கொண்டிருந்தது. எல்லோரும் வீட்டிற்கு கிளம்பினர். நைட் டின்னரும் வெளியே சாப்பிட்டுட்டு போகலாம்பா, சேரன் சினுங்கினான். டேய், மத்தியானமே வெளியில தானே சாப்பிட்டோம், இப்போ ஐஸ்கிரீம் வேற, போதும் என்றாள் காயத்ரி. ஆமா அத்தை, வீட்டுக்கே போய் சாப்பிடலாம் என்றாள் இளவரசி. அவளுக்கு மதிய உணவே அவ்வளவாக பிடிக்கவில்லை. இளவரசிக்கு பிடிக்கலனா அப்போ வேண்டாம் சொல்லிக்கொண்டே அவளை தூக்கி கொண்டான் அருள். சேரன் முகத்தை நொடித்தபடி திருப்பிக் கொண்டு முன்னால் நடக்க, அம்மா அண்ணாவை சமாதானப்படுத்துங்க என்றாள் இளவரசி. ஏதோ யோசனையில் இருந்த வதனி, ஆ என்னம்மா என்றாள். சரியா போச்சு, எந்த உலகத்திலடி இருக்க, விடு நான் பாத்துக்கிறேன் என்று விட்டு காயத்ரி அவனை சமாதானம் செய்ய ஆரம்பித்தாள். வதனியின் முகம் கண்டு வருத்தம் கொண்டான் அருள். தான் அவள் கணவனை பற்றி பேசியிருக்க கூடாதோ என்று யோசித்தான். அருள் பைக்கில் வந்து இறங்க மற்றவர்கள் ஆட்டோவில் வந்து இறங்கினார்கள். பிள்ளைகளை அழைத்து கொண்டு வதனி மேலே வீட்டிற்கு செல்ல காயத்ரி ஆட்டோவிற்கு பணம் கொடுத்துவிட்டு வந்தாள். பைக்கை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வந்த அருளுக்கு அப்போதுதான் பரத் அழைத்தது ஞாபகம் வந்தது. அதை அவளிடம் கூறினான். அப்படியா சார், நான் அப்புறம் பேசிக்கிறேன். இருவரும் பேசிக்கொண்டே லிப்டிற்காக காத்திருந்தனர். ஏன் மேடம், வதனியோட ஹஸ்பண்டும் ஒரு குழந்தையும் எப்படி இருந்தாங்க? ஒரு குழந்தையா? அவளுக்கு ஒரு குழந்தை தாங்க. குழந்தை இறந்துட்டதா சொன்னாங்களே. ஆமா, அவ குழந்தை இறந்துடுச்சு. என்ன சொல்றீங்க? அப்போ இளவரசி? அவ அவளோட குழந்தை இல்லை சார். பின்ன? புருவம் சுருக்கி கேட்டான். அவங்க மும்பையில் இருக்கும்போது தான் குழந்தை பிறந்துடுச்சு. அப்போ ஒரு டெரரிஸ்ட் அட்டாக், நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடந்த பாம் பிளாஸ்ட். ம் என்றபோது அவன் இதய துடிப்பு எக்கு தப்பாக எகிரியது. அதில் வேற ஒரு பொண்ணோட குழந்தை இவகிட்ட மாறி வந்துடுச்சு. அந்த பொண்ணு பேரு என்ன? நடுங்கும் குரலில் கேட்டான் அருள். இளமதி. அவ்வளவுதான். அதை கேட்டதும் அவன் மனதில் சந்தோஷம் துக்கம் இரண்டும் போட்டி போட கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. சரியாக லிப்டும் வந்து நின்றுவிட அவசரமாக உள்ளே நுழைந்தான். அவன் கண்ணீர் கண்டு புரியாமல் விழித்தாள் காயத்ரி. சார், என்ன ஆச்சு? லிப்ட் நின்றதும் வழியும் கண்ணீரை கூட துடைக்க மனம் இல்லாமல் காற்றாக தங்கள் வீட்டை நோக்கி ஓடினான். ஒன்றும் புரியாமல் காயத்ரியும் அவன் பின்னாலேயே ஓடினாள். அவர்கள் வீடு இருக்கும் இடத்திற்கு வந்தபோது வதனி அருளின் வீட்டிலிருந்து அவசரமாக அவர்கள் வீட்டிற்கு ஓடினாள். அதை கண்டு காயத்ரி பதட்டத்தோடு வீட்டிற்கு செல்ல அவளை முந்திக் கொண்டு சென்ற அருள் வதனியிடம் சென்று நின்றான். வதனி, இளவரசி ஏன் குழந்தையா? குரலில் ஏக்கத்தை தாங்கி கேட்க காயத்ரியோ திகைத்து வதனியின் முகம் பார்த்தாள். தன் கண்களையும் கைகளையும் இறுக மூடிக்கொண்டு ஆமாம் என்பதைப் போல் தலையசைத்தாள் வதனி. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.